அனைவருக்கும் வணக்கம். நான் Padma Amarnath. Mind your mind with Stephenraj என்கின்ற ஜூம் தளம் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. இப்போ 2024ஆம் ஆண்டில் Mind Your Mind with Stephenraj என்கின்ற ஜூம் தளம் தன்னுடைய 1000வது நிகழ்வை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது. இதை நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பாவும் பிரம்மாண்டமாவும் இருக்கு. இது எப்படிப்பட்ட ஒரு ஜூம் தளம்னு பாத்தீங்கன்னா, ரிலிஜன், பாலிடிக்ஸ் இந்த இரண்டை தவிர யார் வேண்டுமானாலும் எதை பற்றி வேண்டுமானாலும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இதுல நிறைய மருத்துவர்கள் பேசியிருக்காங்க, வழக்கறிஞர்கள் வந்து பேசியிருக்காங்க, அரசியல் தலைவர்கள் வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள்னு பல துறையை சார்ந்த ஆளுமைகள் இதுல பங்கெடுத்துட்டு இருக்காங்க. இந்த Mind Your Mind தளத்தினுடைய மைல்ஸ்டோன் ப்ரோக்ராம்ஸ பத்தி நான் சொன்னா உங்களுக்கு இன்னும் அதை பத்தி ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும் நினைக்கிறேன். எங்களுடைய 100வது நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறப்பான ஒரு கவியரங்கம் ஒன்று நடைபெற்றது. கவிஞர் திருமதி உமா மகேஸ்வரி, கவிஞர் திருமதி ஜோதி சரண், கவிஞர் கனகாபாலன், Mind Your Mind தளத்தைச் சேர்ந்த கவிஞர் திரு நாராயண்மூர்த்தி அவர்கள், இவங்க எல்லாருமே பங்கெடுத்துட்டு ஒரு சிறப்பான கவியரங்கம் ஒன்று நடந்தது. இதனை அடுத்து எங்களுடைய 200th program, 200வது ப்ரோக்ராம் இன்னுமே ஸ்பெஷலா இருந்தது. காரணம், அதில் பங்கெடுத்து கொண்ட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட். வீழ்ந்த சாம்ராஜ்யங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பேராசிரியர், பேச்சாளர், எழுத்தாளர் மற்றும் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளரான திரு சுபவீர பாண்டியன் அவர்கள் இந்த எங்க தளத்துல வந்து எங்களுடைய 200th ப்ரோக்ராம்ல பேசி எங்களை ரொம்ப சிறப்பிச்சிருக்காரு. இதனை அடுத்து எங்களுடைய முதலாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி நடந்தது. அதாவது 2020 நவம்பர்ல ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய தளம் ஜூம் தளம் 2021 நவம்பர் 8ஆம் தேதி முதலாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியை கொண்டாடியது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தவர் திரையுலகைச் சேர்ந்த பிரபல எடிட்டர் திரு மோகன் அவர்கள். எனது திரையுலக பயணம் அப்படிங்கிற தலைப்புல அவருடைய வாழ்க்கை பயணம், சினிமா துறையில அவர் என்னெல்லாம் சந்திச்சாரு, என்னெல்லாம் இன்னல்களை ஃபேஸ் பண்ணாரு, இது எல்லாமே ரொம்ப அழகா அதுல பேசியிருக்காரு. இதனை அடுத்து எங்களுடைய 250th program, 250வது நிகழ்ச்சி செந்தமிழில் செவ்வாய் பயணம் அப்படிங்கிற தலைப்புல இருந்தது. இதுக்குமே ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட நாங்க இன்வைட் பண்ணியிருந்தோம். செவ்வாய் பயணம், செவ்வாய் கிரகம்னா வேற யாரா இருக்கும் சொல்லுங்க? எஸ், இஸ்ரோ நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் எங்களுடைய 250வது நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பாக உரையாற்றினார். அன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலா இருந்ததுங்க. ஜூம் தளம் மொத்தமே ஓவர்லோட், ஓவர் ஃபுல் ஆயிடுச்சு. நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமும் கூட நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பிட்டே இருந்தாங்க, எங்களால உள்ள லாகின் பண்ண முடியல, எங்களால நிகழ்ச்சியை பார்க்க முடியல, நாங்க கலந்துக்கணும்னு ரிக்வெஸ்ட் வந்துட்டே இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு இந்த 250th program ரொம்பவே ஸ்பெஷலா இருந்தது. இதனை அடுத்து எங்களுடைய 300வது நிகழ்ச்சி.
இதுலயுமே ஒரு ஸ்பெஷலா ஒரு சயின்டிஸ்ட் வந்து கலந்துகிட்டாங்க. இவரும் இஸ்ரோ நிறுவனத்தை சேர்ந்த திரு பென்சிங்கர் ராஜன் அவர்கள். இவர் பேசின தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் ஸ்பேஸ் பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப சூப்பரா பேசியிருக்கார். 300வதை தொடர்ந்து எங்களுடைய 350வது நிகழ்ச்சி. இதில் வானிலை பற்றி சிறப்பாக உரையாற்றினார் டாக்டர் எஸ் பாலச்சந்திரன் அவர்கள். அடுத்து 400வது எபிசோட், இதுவுமே ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. மனித உரிமைகளும் சனநாயகமும் அப்படிங்கிற தலைப்புல எங்களுடைய அன்றைய நிகழ்வு 400வது நிகழ்வு இருந்தது. மனித உரிமை அப்படின்னா யார் பேசுவா? கண்டிப்பா ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா தானே இருக்கணும். எஸ், சோசியல் ஆக்டிவிஸ்ட் மே 17 இயக்கத்தின் நிறுவனரான திரு திருமுருகன் காந்தி அவங்க எங்களுடைய 400th எபிசோடோடைய சீஃப் கெஸ்டா இருந்திருக்காரு. அடுத்து 450வது நிகழ்வை சிறப்பித்தவர் இசையமைப்பாளர் திரு ரமேஷ் விநாயகம் அவர்கள். எங்களுடைய இந்த 450th program வந்து ஒரு சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி மாதிரி நாங்க அதை நடத்தினோம். 2022 ஆகஸ்ட் மாதம் எங்களுடைய 500வது ப்ரோக்ராம் நடந்தேறியது. ரொம்பவே ஸ்பெஷலா இருந்தது. இதுவுமே ஒரு ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட நாங்க இன்வைட் பண்ணியிருந்தோம். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவரும் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மேனாள் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையர் தலைவருமான திரு எஸ் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்த 500th program கரெக்டா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வந்ததால சுதந்திரம் என்பது யாதெனில் அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப சூப்பரா பேசியிருக்காரு. இதனை அடுத்து 2022 நவம்பர் மாதம் Mind Your Mind தளத்தினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு கொண்டாட்டம் நடந்தேறியது. இந்த செகண்ட் ஆனிவர்சரி ப்ரோக்ராம நாங்க ஒரு ஜூம் ப்ரோக்ராமா இல்லாம எல்லாரும் இந்த குழுவை சேர்ந்த நண்பர்கள் எல்லாரும் ஒன்னா சந்திச்சு கொண்டாட்டமா வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சோ நாங்க எல்லாருமே நேரில் ஒருவரை ஒருவர் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டோம். இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடன் தொடர்ந்து பயணித்து வரும் திருமதி வசந்தி ராமன் அவர்கள் யுஎஸ்ல அமெரிக்கால இருக்காங்க. இந்த இரண்டாம் ஆண்டு நிறைவு கொண்டாட்ட நிகழ்வில் எங்களுடன் கலந்து கொள்வதற்காக அவரும் அவருடைய கணவர் திரு எஸ் ராமன் அவர்களும் சென்னைக்கு வந்து எங்களோட இந்த ஈவெண்ட்ல கலந்துகிட்டாங்க. சோ அது ரொம்பவே ஸ்பெஷலா இருந்தது. இதனைத் தொடர்ந்து எங்களுடைய 600வது session importance of oral health அப்படிங்கிற தலைப்புல டென்டிஸ்ட் டாக்டர் ரம்யா அவங்க பேசியிருக்காங்க. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சவிதா டென்டல் காலேஜுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஓரல் பயாலஜி என்னுடைய தலைமை நிர்வாகி. அடுத்து 700வது session the laws of human nature அப்படிங்கிற தலைப்புல MYM இயக்குனர் திரு Stephenraj உரை நிகழ்த்தியிருக்காரு. அடுத்து 750வது நிகழ்வை சிறப்பித்தவர் சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர் மற்றும் பொருளாதார நிபுணரான டாக்டர் சோமவள்ளியப்பன் அவர்கள். நாம இன்டெலிஜென்ட் தான், ஆனா இமோஷனலி இன்டெலிஜென்ட்டா அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப சூப்பரா பேசியிருக்காரு. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே Mind Your Mind தளத்தின் யூடியூப் சேனல்ல இருக்கு. நீங்க எல்லாமே இந்த ப்ரோக்ராம்ஸ் அதுல பார்த்து ரசிக்கலாம்.
அடுத்து 800வது ப்ரோக்ராம். இதை சிறப்பித்தவர் யார் தெரியுங்களா? நாம் அனைவரும் விரும்பி கொண்டாடும் ஒரு சிறந்த பேச்சாளர். பட்டிமன்றம் அப்படின்னா இவங்க இல்லாத பட்டிமன்ற நிகழ்வே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரா பேசுவாங்க. எஸ், நாம் அனைவரும் ரசித்து இவங்களுடைய பேச்சை ரசிச்சு கேட்போம். திருமதி பாரதி பாஸ்கர் அவங்க தான் எங்களுடைய 800 ப்ரோக்ராம்ல கலந்துகிட்டாங்க. இவங்க பேசின டாபிக் வந்து இன்னுமே எனக்கு ரொம்ப பசுமையா என்னோட மனசுல பதிஞ்சிருக்கு. என்றென்றும் குறள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் திருக்குறளை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துடன் அதை பிரசன்ட் பண்ணாங்க. அன்றாட வாழ்க்கையில திருக்குறளை நாம எடுத்துட்டு அந்த வரிகளோட நாம பயணிப்பது எப்படி அப்படிங்கறத பத்தி ரொம்ப சூப்பரா பேசியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து எங்களுடைய மூன்றாவது ஆனிவர்சரி, மூன்றாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி நவம்பர் 2023 நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற ஆளுமை திருமதி அனுகிரகா ஆதிபகவன் அவர்கள். இவரும் ஒரு பிரபல பட்டிமன்ற பேச்சாளர். மொழி எனும் முடிச்சு அப்படிங்கிற தலைப்புல இவங்க பேசியிருக்காங்க. அடுத்து 850வது நிகழ்வு. இதை சிறப்பித்தவர் திருமதி கிருத்திகா தரன் அவர்கள். இவங்க பெங்களூர்ல வசிக்கிறாங்க. இவங்க ஒரு ஆண்டர்பிரனர் அண்ட் சோசியல் ஆக்டிவிஸ்ட், பயங்கர சுறுசுறுப்பான பெண்மணி. இவங்க பேசின தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா my productive side of 2023 அப்படிங்கிற தலைப்புல பேசியிருக்காங்க. அதாவது 2023ஆம் ஆண்டு அவங்களுடைய பயணம் எப்படி இருந்தது அப்படிங்கிற பத்தி எங்களோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து 900 நிகழ்வு. எந்த சிறப்பு விருந்தினரையும் நாங்க கூப்பிடலங்க. சரி, இந்த வாட்டி ஸ்பெஷல் கெஸ்ட் எதுவும் வேணாம், Mind Your Mind தளத்துல இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி தான், சூப்பர் கெஸ்ட் மாதிரி தான். சோ நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு சிறப்பு பட்டிமன்றம் ஒண்ணு நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணி இரண்டு குழுக்களாக அமைத்து எங்களுக்குள்ள நாங்க ஒரு பட்டிமன்றத்தை நடத்திட்டோம். டாபிக் என்ன தெரியுங்களா? மக்கள் மனதை என்றும் கவர்வது பழைய பாடல்களா புதிய பாடல்களா? இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் பலர் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்திருக்காங்க, என்ன ஏன் பேச கூப்பிடல, எனக்கு ஏன் நீங்க சான்ஸ் கொடுக்கல, நானும் இதுல பங்கெடுத்துக்கணும், அடுத்து இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எப்ப கண்டக்ட் பண்ண போறீங்கன்னு நிறைய பேர் ரிக்வெஸ்ட் கொடுத்திருக்காங்க. சோ அவ்வளோ சூப்பரா நடந்தது. இது எல்லாமே எங்க யூடியூப் சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. அடுத்து 950th program. இதை சிறப்பித்தவர் திரு மனோஜ்குமார் அவர்கள். பனை வாழ்வியல், ஓலையிலிருந்து வேர்கள் வரை அப்படின்னு பனை மரத்தின் சிறப்புகளை பற்றி இவர் ரொம்ப அழகா பேசியிருக்காரு. இப்போ அடுத்து மைண்ட் your மைண்டின் சிறப்பு நிகழ்வான 1000வது நிகழ்ச்சி வரும் ஜூலை 24ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக திரு காந்தி கண்ணதாசன் அவர்கள் பேச உள்ளார். உலக பிரபல கவிஞர் திரு கண்ணதாசன் அவர்களின் புதல்வர் காந்தி கண்ணதாசன் எதை பத்தி பேச போறார் தெரியுங்களா? அப்பா என் நண்பன் அப்படிங்கிற தலைப்புல பேச போறாரு. சோ வாய்ப்பும் சமயமும் கிடைக்கும் அனைத்து நண்பர்களும் இதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நான் குறிப்பிட்ட இந்த மைல்ஸ்டோன் ப்ரோக்ராம்ஸ் உடைய லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதை தவிர மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே எங்களுடைய யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. சிகரம் தொட உதவிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் Mind Your Mind குழுவினரின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.